என்னுடைய கையில் இருந்த எல்லா அமௌண்ட்டையும் கொடுத்துட்டேன். எப்போ இருந்தாலும் நான் தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மொத்தமாக கொடுத்துட்டேன். வேலையை முடிச்சு கொடுப்பாங்கன்னு. ஆனால் வந்து வேலை பெண்டிங்கில் கிடக்கு, என்னன்னு தெரியல. வணக்கம் friends, welcome to JC Builders, Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வீடு கட்டுவதற்கு எத்தனை தடவையாக பேமெண்ட் கொடுக்கணும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் நான் வந்து ஒரு சிலர் வந்து ஆரம்பத்துலேயே எல்லா அமௌண்ட்டையும் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. இன்சியல் அமௌண்ட்டுன்னு இல்லாமல் மொத்தமாக, அதாவது நம்ம கையில் இருந்தால் செலவழிஞ்சிரும் அப்படின்ட்டு மொத்தமாக அமௌண்ட்டை வந்து ஃபுல்லாகவே அப்படியே ஒரே ட்ரிப்பாக கொடுத்துட்டாங்க. நம்ம கையில் இருந்தால் செலவழிஞ்சிரும், வேலையை முடித்து கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வேலை பெண்டிங் கிடக்கு. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸே வந்து பார்த்தீங்கன்னா பாதி, அதாவது 20 லட்ச ரூபா பட்ஜெட் அப்படின்னா ஒரு 10 லட்சம் எனக்கு முதல் அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறவங்க இருக்கிறாங்க. அடுத்து பேஸ்மெண்ட்டை போட்டோன்னே அடுத்து ஒரு அமௌண்ட்டு, லிண்டர் ஸ்டேஜில் ஒரு அமௌண்ட்டு, ரூஃப் போடும்போது ஃபுல் அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு தான் வந்து வேலையே இருக்குது. ரூஃபுக்கு பிறகு தான் வேலையே இருக்குது. அதனால் வந்து ரூஃப் காங்கிரீட்டு போட்ட பிறகு தான் வேலையே நிறையா இருக்குது. நில ஜன்னல் வைக்கிறது, tiles work, electrical plumbing, carpenter, painting, நிறைய வேலைகள் கடைசியில் தான் இருக்குது. அப்போ அதுக்கு முன்னாடியே பேமெண்ட்டு ஃபுல்லாக நம்ம செட்டில் பண்ணிட்டோம்னா அந்த வேலைகள் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இது வந்து என்னுடைய கருத்து கிடையாது. நிறையா பேர் மக்கள் வந்து இந்த மாதிரியான குறைகளை ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து எப்படி அமௌண்ட்டு எப்பப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறத குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வேலை ஆரம்பிக்கும் போது ஒரு அமௌண்ட்டு, பேஸ்மெண்ட் லெவலில் ஒரு அமௌண்ட்டு, ரூஃப் காங்கிரீட் லெவலில் ஒரு அமௌண்ட்டு, பூச்சி வேலை ஆரம்பிக்கும் போது ஒரு அமௌண்ட்டு, இந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை இன்னும் 5, 6 தடவையாக கூட நம்ம பிரித்து கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்குது. இப்போ நான் வந்து 4 தடவையாக கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். 4 தடவைங்கிறது 6 தடவையாக கூட கொடுக்கலாம், 10 தடவையாக கூட கொடுக்கலாம். இப்போ நாங்களாக வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ தான் வாங்கிட்டு இருக்கேன், மொத்தமாக வாங்குறதே கிடையாது. அப்பப்போ மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு மட்டும் வாங்கி அதற்குரிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னா அதிகமாக அமௌண்ட்டை வாங்கி செலவழித்து கடைசியில் வந்து சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக அப்பப்போ அமௌண்ட்டை வாங்கி வேலை பார்த்துட்ருக்கோம். உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு இன்சியல் அமௌண்ட்டு வாங்கி பேஸ்மெண்ட்டை வரைக்கும் கொண்டு வந்துடுறோம். அதுக்கடுத்தாப்புல பேஸ்மெண்ட்டை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு செங்கக்கட்டு வேலை. இப்போ ரெண்டாவது அமௌண்ட் வந்து பேஸ்மெண்ட்டை வரைக்கும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டோம்னா பேஸ்மெண்ட்டத்துக்கு நம்ம ஒரு அமௌண்ட்டு கொடுப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 3 லட்ச ரூபா பேஸ்மெண்ட்டுக்கு கேட்குறாங்கன்னா, ஒரு வேளை ரொம்ப ஹைட்டு கூடுது, ஆள் அதிகமாக போகுது அப்படின்னா அந்த 4 லட்ச ரூபா வந்துடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபா அவங்க எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம கொடுத்து தான் ஆகணும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க்கை கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் நம்ம கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து பேஸ்மெண்ட்டத்துலேருந்து லிண்டல் வரைக்கும் ஒரு அமௌண்ட்டு, லிண்டல்லேருந்து ரூஃப் வரைக்கும் ஒரு அமௌண்ட்டு, ரூஃப் காங்கிரீட் போடும்போது ஒரு அமௌண்ட்டு, அடுத்து நம்ம பூச்சி வேலை ஆரம்பிக்கும் போது ஒரு அமௌண்ட்டு, 5 தடவை 6 தடவையாக கொடுக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி அந்தந்த ஸ்டேஜுக்கு வாங்கி வேலை பார்த்துட்ருக்கோம். வெளியூர்லேருந்து வேலை பார்க்குறதுனால இப்போ ஒரு வாரம் வர்றோம் அப்படின்னா அந்த ஒரு வாரத்துக்கு என்னென்ன வேலை பார்க்குறோமோ அதுக்குரிய அமௌண்ட்டை வாங்கி இப்படி வேலை பார்த்துட்ருக்குறோம். இது வந்து அவங்களுடைய இஷ்டம், விருப்பம், அதனால் தப்பு கிடையாது. இதில் வந்து என்ன அப்படின்னா மக்கள் வந்து சொல்கிறது மொத்தமாக அமௌண்ட்டை கொடுத்துட்டோம் ஆனால் வேலை நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். நீங்கள் வந்து அந்தந்த ஸ்டேஜில் எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்கி வேலையை பார்த்தா வேலை கண்டினியூவாக சிறப்பாக போய்கிட்டே இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் நம்ம வாங்கவும் கூடாது, ரொம்ப வீண் செலவுகளையும் நம்ம தவிர்க்க வேண்டும். இப்போ நம்ம ஒரு அமௌண்ட்டு பேசியிருப்போம். இப்போ ஒரு 20 லட்ச ரூபா பட்ஜெட் பேசியிருக்கோம்னா அந்த 20 லட்சத்துக்குள்ளே முடிக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். நம்ம ஆரம்பத்துலேயே அமௌண்ட்டு நிறையா வாங்கிட்டோம்னா கடைசியில் முடிய போகும்போது ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். நேற்று கூட நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து அவர் சொன்னார், சார் நான் வந்து ஒரு ஆள்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஆரம்பத்திலேயே பாதி அமௌண்ட்டு கேட்குறாரு, 20 லட்ச ரூபா பட்ஜெட்னா 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் வேணுமா, அடுத்து பேஸ்மெண்ட்டை போட்ட பிறகு ஒரு அமௌண்ட்டு, லிண்டல் ஸ்டேஜில் ஒரு அமௌண்ட்டு, ரூஃப் போடும்போது ஃபுல் அமௌண்ட்டும் அவருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ கடைசியில் வந்து எப்படி வேலையை முடிக்க போகிறாருன்னு தெரியலன்னு சொல்லி சொன்னார். ஓகே, அதனால் வந்து உங்களுடைய பழக்கங்கள் இருக்கும், பழக்கங்கள் நெருக்கங்கள் அதெல்லாம் நிறையா இருக்கும். அதனால் வந்து யாரையும் நம்ம குறை சொல்லலை. அதனால் இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. ஏன்னா பணத்தினால தான் பெரிய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும். அதனால் வந்து நெருங்கி ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருக்கும், நம்ம ரிலேஷனாக இருக்கும், அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம வேலை கொடுத்துருப்போம். அதனால் பணத்தினால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து அந்த ஆஃபீஸ்லேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறனால தான், ரோட்டில் வண்டி போய்கிட்டு இருக்கிறனால தான் இடையில இடையில நிப்பாட்டி நிப்பாட்டி பேச வேண்டி இருக்கிறது. ஓகே, பாய். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் முத முத பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.